இன்றைக்கு கோவை மாநகராட்சியுடைய சாதாரண கூட்டம் நடைபெறுதுங்க இந்த கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கோவைக்கு தமிழ்நாடுடைய உள்ளாட்சுறை அமைச்சர் வந்திருந்தாங்க அப்போ வந்து சில திட்டங்களை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பேப்பரெல்லாம் பார்த்தோம் அதாவது தென்னிந்தியாவின் மான்சிஸ்டரான கோவை பார்த்திங்கன்னா பல முன்னணி தொழில் நிறுவனங்கள் இருக்குது உலக அளவில் தொழிலுக்கு பெயர் போன நகரம் நம்முடைய கோவை மாநகரம் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரூட்ஸ் ஆரன் கம்பெனியை எடுத்து ரூட்ஸ் ஆரன் எடுத்துனா உலகம் ஃபுல்லாக தெரியும் அதே மாதிரி எல்ஜிபி இருக்கு நிறைய மோட்டார் வாகன செய்ய இருக்கு சப்மர்சல் கம்பெனி நிறைய நிறைய ஐடி கம்பெனி நிறையா தொழிலுக்கு பெயர் போன கோவை மாநகரம் இந்த கோவை மாநகரம் இன்றைக்கு இந்த திமுக திராவிட மாடல் மேயர்கிட்ட மாட்டிட்டு இந்த அரசு கிட்ட மாட்டிட்டு இந்த கோவை பால் மக்கள் மட்டும் இல்லை கோவை நகரமே வந்து திண்டாடுது இந்த கோவை நாலரை நாடு கால திராவிட மாடல் அரசில் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நகரமான கோவையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரோடு நல்லா இருக்கான்னு பாருங்க மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய இருக்காங்க ஒரு திருநாயகம் கூட பிடிக்க மாட்டாங்க குப்பை குப்பாசரி மாட்டாங்க அந்த நிலம்தான் அந்த நாலு வருஷமாக திமுக தாவில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடந்த இன்றைக்கி ஒன்றும் இல்லை முந்தால ரெண்டு நாள் லேசாக மழை பெய்ஞ்சது ரெண்டு மழை பெய்ஞ்சதுக்கு ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் மக்கள் ந போ இங்கேயும் போவோம் வண்டியில் போனால் முதுகு தான் வரும் அந்த மாதிரி வரும் இப்போ குண்டு ரோடு சின்ன மலைக்கே எப்படி இருக்குன்னா இப்போ இங்கே ரோடோட தரம் எந்த லட்சம் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க அதாவது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்திங்கன்னா மாண்பு எஸ்பி வேலுமணி அவர்கள் எடப்பாடி ஏற்ற ப பரிந்துரை செய்து கோவைக்கு பார்த்திங்கன்னா திருச்சி ரோட்டில் பாலம் அவனாசி ரோட்டில் பாலம் மேட்டுப்பாளைய ரோடு சாலை விரிவாக்கம் பொள்ளாச்சி சாலை விரிவாக்கம் உக்கட மேம்பாலம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து கோவிலுக்கு அத்தனை குளங்களை புனரமைச்சு மக்களுக்கு ஒரு பொ பொழுதுப்பு அம்சமாக அண்ணன் வேலுமணி மூலியமாக வந்து ஸ்மார்ட் சிட்டி குளத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க இன்றைக்கி அதோடய நிலைமையில குளத்தோட நிலமையில் என்னங்க வெறும் குப்பை மேடாகும் தினமும் நல்லா பையெல்லாம் பார்த்தா பொய் சொல்கிறது தினமும் ஜிஹெச்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது ஸ்மார்ட் சிட்டி குளத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க அவ்வளோ அழகு ரெடி பண்ணி கொடுத்தத இன்னைக்கு மதுமான பாரா மாறி இருக்கு இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டி குளத்துலலாம் பார்த்திங்கன்னா மக்கள் நடமா அருகிறுப்பான சூழ்நிலை பல சமூக வீரர்கள் நடந்துருக்கு இது கையில் இந்த மாநாடு தான் கேட்க மாட்டேங்குது காவல்துறையையும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க மத்தியான நேரத்தில் போய் பார்த்திங்கன்னா அந்த ஜிஹெச்க்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஸ்மார்ட் சிட்டி குளத்தில் பார்த்தீங்கன்னா சாரா குறிச்சிட்டு தான் கொண்டுருப்போம் பாரா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிதான் எல்லா மக்கள் போகிறக்கே ஒரு அருகிறுப்பான சூழ்நிலை தான் இந்த கோவை மாநாடு இருக்குது அப்படி இருக்கும்போது வேறு தொழில் நிறுவனங்கள் வந்து எப்படி கோவையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவான் எதுவுமே கோவை மாநகரில் வந்து உறுப்பிடே இல்லை இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சியில் அதே போல் பார்த்தா பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரெஸ்காரங்க நீங்கள் எல்லா பக்கம் போகிறீங்க நிறைய பக்கம் போயிருக்கீங்க நாங்கள் வந்து இவ்வளோ திட்டத்தை அதிமுக பிரிவில் வந்து இவ்வளோ கொண்டு வந்து நம்ம சொல்லியிருக்கோம் திமுக இந்த திமுக மேயர் அதாவது நேருக்கு விவாதம் விவாதப்பட்டு தயாராக இவ்வளோ திட்டத்தை நாங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் கொண்டு வந்திருக்கோன்னு அதிமுகவுக்கு பகிரங்கமாக கேட்குறோம் இவ்வளோ அதாவது நெஞ்ச நிமிஷம் சொல்கிறான் கோவை வாழ் மக்களுக்கு அதிமுக சார்பாக இவ்வளோ நலத்திட்டங்கள் கொடுத்துருக்கோம் சொல்கிறோம் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திமுக கோவை வாழ் மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சது நீங்களே சொல்லுங்கள் இப்போ பிரஸ்காலம் நிறைய போகிறீங்க நாங்கள் சொல்கிறோம் அதாவது திமுக செஞ்ச சாதனைகள் பார்த்தோன்னா தான் சொல்ல முடியும் அதை உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துட்டிங்கன்னா நம்ம கோவையில் புகழ்பெற்றது வாவூசி பார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இருந்தது அதையே முருகாசு சாலையிருந்து அதை மூடுவலை பண்ணிட்டாங்க கேட்டால் அவங்க சொல்லுவாங்க செம்மொழி பூங்கா நாங்கள் கொண்டு வந்துட்டாம்பாங்க செம்மொழி பூங்கா சுமார் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு கோடியெலாம் ஆரம்பித்தாங்க உப்பா மறுபடியும் பணம் பார்த்தா ஐம்பது கோடி எச்சா பண்ணி இரநூத்தி இருபது இரநூத்தி இருபத்தி பக்கம் செலவு பண்ணுறாங்க செலவு பண்ணி அது செம்மொழி பூங்கா மாதிரியே இருக்குங்க செம்மொழி பூங்கா இப்போ கொண்டு வரல அவங்க அப்பா கருணா கருணாநிதி இருக்கும்போது அந்த இது கொண்டு செம்மொழி மாநாடு அந்த பார்க் அறிவிச்சாங்க அது இப்போ தான் அது பண்ணுறாங்க ஆனால் அது பார்க் மாதிரியே இருக்குது வெறும் பில்டிங் வில்லியாக இருக்குது மாநகராட்சிக்கு வருமானத்துக்கு கொண்டாவது தான் பூங்கா ஒண்ணு வேலையே முடியல ஆனா ஆனால் உள்ள மக்கள் போகிற கட்டணம் நிறுவனிச்சு நாலு மாதம் ஆச்சுங்க எங்கேயாச்சும் இது இது நடக்குமா அதாவது மொத்தத்தில் எங்களுக்கு வருமானம் பார்க்கணும் எங்கள் டெண்டரை விட்டு கமிஷன் அடிக்கும் வழியே மக்களுக்கு நல்லது எதுவுமே எங்களுக்கு பண்ணல அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கோவை பார்த்தீங்கன்னா மா அதாவது ஒரு திட்டம் கோவை மக்களை கொண்டு வராங்க பல லட்சம் மக்கள் கூட கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சம் வசிக்க மக்கள் வசிக்கக்கூடிய கோவைகளில் பார்த்தீங்கன்னா கோவைக்கு மாஸ்டர் பிளான் கொண்டு வராங்க ரெண்டு மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்று ஒன்று கொண்டு வராங்க அந்த திட்டம் எப்படி இருக்கணும் கோவையால் மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது ஆண்டு காலக்கு பயனுள்ள திட்டமாக இருக்கணும் இன்னும் அதாவது ஒரு மக்கள் க கருத்துக்கே கிடையாது மக்களை அதாவது பெரிய அதாவது மக்களுக்கு நல்லது மட்டும் நினைச்சிட்டு உபத்தனம் தான் அதாவது கொண்டு வந்திருக்காங்க ஒழிய அதுவும் அது எடப்பாடியார் அதுவும் கடன் தெரிவிச்சிருக்காரு மாஸ்டர் பிளான் வந்து தப்பாக முறையில்லாமல் அதாவது ரியல் எஸ்டேட் மட்டும் தான் இது இப்போ ஃபேவராக இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க ஒழிய பொதுமக்களுக்கு எந்த விதமும் நல்லதில்லை அதாவது குடியிருப்போகாத போய் இவ விவசாய குடியிருப்பு பகுதியாக மாற்றி அது கந்திரகுளம் மக்கள் கருத்துக்கு போய் கூட்டமே சரியாக நடக்காமல் பண்ணியிருக்காங்க அது கடன் புரியுதுங்க அதேமாரி பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா நம்முடைய கோவை மாநகராட்சியில் பெரிய மர்மம் இருக்குங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு இந்த திராவிட மாடல் அரசு திமுக அரசு வந்து நாலரை ஆண்டு காலத்தில் இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கில் எத்தனை நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்கன்னு விசாரணை கண்டிப்பாக பண்ணணும் ஏன் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னா சாதாரண ஒரு டீ பிடிச்சப்போ டீ குடிச்சதுக்கு எழுபத்தி நாலு ரூபா பில் எழுதுறாங்க இந்த கோவை மாநகராட்சி போன ஆண்டு ம் எழுபத்தி நாலு லட்சம் பண்ணுறாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து பல முறை டீ பிடிச்சிருக்கு உள்ள செலவு அது இது நிறைய செலவு பண்ணியிருக்காங்க த தண்ணி இப்போ தண்ணி தேக்கி வைக்கின்ற பல லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா போன மாமன்ற கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நாய்க்கின்னு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக கட்டுறாங்க நாங்கள் கேட்குறோம் மூன்றரை கோடி ரூபா கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாவுக்கு பொருள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க நாய்க்கு அதாவது கோர்ட்டே வந்து நாயை கூப்பிட்டு இங்கே அடைக்கக்கூடாது அங்கெங்கே பண்ணி இப்போ கருத்துட்டு பண்ணி அனுப்பிச்சு விட்டுருங்க மாதிரி சொல்கிறாங்க ஆனால் அப்படி இருக்க சூழ்நிலையில் மூன்றரை கோடி ரூபாங்க நாய்க்கு இது சென்டர் கட்டுறக்காக இப்போ பண்ணுறாங்க இதில் யார் வீட்டு வரிப்பணம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயோகேஸ் போன வாரம் நகராட்சி அமைச்சர் வந்தப்போ சொல்கிறார் வெள்ளூரில் வந்து நாங்கள் பயோகேஸ் பண்ணுவோம் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து கரண்ட் தயாரிக்க நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாங்க அது அப்படியே கடப்பில் போட்டுட்டு இப்போ பயோகேஸ் கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க பயோகேஸ் வந்து சென்னையில் மன மனநிலை வந்து பண்ணாங்க அது ட்ரையல் படியே பார்த்தாங்க அது ஃபெயிலியர் அதில் வந்து மெ கேஸ் ஃபார்ம் ஆகி மக்களுக்கு வந்து பல மூச்சுத்தல்கள் ஏற்படும் பல உ உடம்புகளுக்கு நிறைய வியாதி வரும்னு சொல்லி அது அங்கேயே நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படி இருக்க திட்டத்தை அதாவது நல்லதாக ஒன்றும் பண்ண மாட்டேங்க மக்களை இப்படியே போட்டு வதை வதைக்கணுமா அதுக்கு இரநூத்தம்பது கோடி செலவு பண்ணுவாங்கிறாங்க இந்த இரநூத்தம்பது கோடி செலவு எது பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கன்னா திருப்பூர்ல இருந்துங்க அதாவது சட்டசபையில நாங்க வந்து அதாவது அதிமுக காரங்க போய் சொல்லுறீங்க சட்டசபையில இவர் கே என் கே என் நேர் அவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏ கேட்டதுக்கு பதில் சொன்னது திருப்பூர்ல குப்பையில கோயம்புத்தூர்ல வந்து கொண்டு போய் போட்டுருவான்னு சொன்னார் அதை வச்சுதான் நாங்க பேசணும் அப்படி திருப்பூர்ல இருந்து குப்பைக்கு விலரு கொண்டு வந்தால் கண்டிப்பாக அதாவது இது பார்த்தீங்கன்னா திருப்ப அதாவது வெள்ளூர் மட்டும் இல்லைங்க சரவம்பட்டியில் கவுண்ட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் குடியிருப்பு நடுவில் போய் கம்போஸ்ட் கார்டு கட்டுறாங்க அங்க வந்து பிஆர்ஜிஆர் எம்எல்ஏ எதிர்ப்பு பொதுமக்கள் எதிர்த்து அவரும் போய் நிறுத்தி வச்சிருக்காரு அதே மாதிரி இப்போ சுடுகாட்டில் கொண்டு போய் குப்பை கடன் கட்டுறாங்க அங்க கேஆர் ஆர் ஜிஎம் எம்எல்ஏ பிரச்சனை அப்ப வளர் பார்த்தேன் தாமோதர எம்எல்ஏ வந்து வேண்டாம்னு சொல்ற அதாவது மக்கள் நலத்திட்டம் கொண்டு வாங்க நீங்க மக்கள் மீண்டும் மீண்டும் இது பண்ணால் மக்கள் அதாவது கோடி எவ்வளவு நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க திருப்பூர்ல பல ரூபா ரூபாய் கலவு அதனால அதிமுக சார்பில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா திருப்பூரில் இந்த குப்பையில் கொண்டு வந்தால் மாபெரும் ஆர்ப்பாட்டம் மாண்பு எஸ்பி வேலுமணி தலைவர் எடப்பாடியில் பர்மிஷன் வாங்கி வெள்ளலூர் மட்டும் கோவை வாழ் மக்கள் அனைவரும் திரட்டி கண்டிப்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் அதே மாதிரி வெள்ளலூரில் இதுவரை எவ்வளோ ஒரு கோடி ரூபாய் இந்த மாநகராட்சி செலவு பண்ணியிருக்கிறது ஒன்று ரெண்டு இல்லைங்க பல நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கு மாநகராட்சி குப்பை வெள்ளலூரில் இது வந்து பெரிய மர்மம் இந்த கோவை மாநகராட்சியில செலவுக்கு செய்யறதுக்கு பெரிய மர்மம் தான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மர்மத்தை வெளியே கொண்டு வரணும் என்றால் கண்டிப்பாக இந்த திமுக ஆளுகின்ற திமுக அரசு அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அல்லது மாண்புமிகு நிதி நிதி அரசர்கள் யாராவது முன் வந்து இந்த கோவை மாநகராட்சி வெள்ளலூர் நடந்த ஊழல்களை விசாரிக்க தனிப்படை அமைத்து கண்டிப்பாக இந்த ஊழல் மெகா ஊழல் நடந்திருக்குங்கிறது எங்களுடைய கருத்து எங்களுடைய கருத்துமில்லை பொதுமக்களோட கருத்து நீங்கள் ஒன்றும் இல்லை நாலரை வருஷத்தில் எவ்வளோ கோடி ரூபா வந்து வெள்ளூருக்கு குப்பைக்கு கிடைக்க செலவு பண்ணியிருக்காங்க இந்த மாநகராட்சி அதை கேளுங்க பஷ்காரம் கேளுங்க அது கேட்டாலே தெரிவு மகா ஊழல் நடந்திருக்கு இது கண்டிப்பாக விசாரிக்க ஒரு சிறப்பு குழு வேணுங்கிற அதிமுக சார்பா எங்களுக்கு கோரிக்கை இது தொடர்ந்து கண்டிப்பாக ஆர்ப்பாட்டம் நடக்கும் வேலை திருப்பூர் குப்பை கொண்டு வந்து தெரிஞ்சுக்கிறோம் நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்